இயற்கை வந்து பின்னாடி வர எது சந்ததிக்கு வந்து இயற்கை தான் முக்கியம். அதை பாதுகாக்கிறதா வனத்துறை வந்து இவ்வளவு பேர் போட்டுட்டு மினிமம் ஸ்ட்ரென்த்ல வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் இருந்து அடுத்து கொண்டு உங்களுக்கு சார் நல்லாவே தெரியும் கரெக்டா. இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க அஸ் பர் கோர்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர்டர்ல பாத்தீங்கன்னா எல்லா டைகர் ரிசர்வ் நேஷனல் பார்க் வந்து பண்ணக்கூடாது.
சரி, இப்ப இந்த இந்த மாடுகளை இந்த மாடுகளை நாங்க
இதுக்கு நம்ம சொல்யூஷன் பார்ப்போம் சார். நான் சொல்யூஷன் வந்து பார்க்க முடியும்னு சொல்லவே கிடையாது. அந்த ஆர்டரை என்ன சொல்லுறாங்கன்னா இதுக்கு தனியாக வந்து ஒரு ஃபாடர் பிளான்டேஷன் ஒரு இங்கே ஏரியா நம்ம வந்து ஒரு புறம்போக்கு நிலத்துல ஒரு- ஒரு ஏரியா டெவலப் பண்ணிட்டு அங்க வந்து ஃபாடர் பிளான்டேஷன் அது கொடுக்குறதுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கு பண்ணிட்டு இருக்கிறதா சார்.
அதுதான் எப்போ அதுதான் எப்போ
இது ப்ராப்பர் ரெப்ரஸன்டேஷன் கொடுக்குன்னு தான் சொல்றாங்க
நம்ம வந்து ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட்ல அவங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை
சார். ஃபாரஸ்ட்
அந்த வழியில
தடுக்கிறது
ரைட்ஸ் ஆக்டை விட்டுருங்க.
மேய்க்கலாம் நீங்க.
ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டுக்கு போருங்க போ-
அதை எப்படி விட அதுதான் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, அதை
சார் ஃபாரஸ்ட் ரைட்டு இதுல
அதுக்கு
விடுங்க. நீங்க ஏன் வராது?
வராது. ஃபாரஸ்ட் இல்ல இல்ல ஃபாரஸ்ட் ரைட்டு இதுல வராது சார்.
நீங்க தப்பா சொல்றீங்க சார். திரும்ப திரும்ப சட்டம் இவங்களுக்கு பொருந்தும், ஃபேஸ்டுவல் கம்யூனிட்டிக்கு அது பொருந்தும்.
ரெண்டாயிரத்தி ஆறு இல்ல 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 அது ஒன்லி ட்ரைபிள் இல்ல சார், ட்ரைபிள் தெரியாம இல்ல சார்.
இந்தியாவுல பல மாநிலங்கள்ல கொடுக்குறாங்க. இல்ல அது அது நீங்க தப்பா சொல்றீங்க சார்.
சார் சார் ஒரு நிமிஷம், சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க இல்லையே
நீங்க சட்டம் சட்டம்
ட்ரைபிள்ஸ் தான்.
சார். சார் நில்லுங்க
சார் ட்ரைபிள் கிடையாது
ட்ரைப்ஸ் அதர் டுவெல்லர்ஸுக்கு
ஒரு நிமிஷம் ப்ளீஸ் லிசன். இங்க பாரு, நீங்க ட்ரெயினர் மாதிரி ரீசனா எல்லா எல்லா ஸ்டேட்லயுமே வந்து அந்த அந்த ஒரு நிமிஷம் நில்லுங்க.
சார். ஒரு கையில
உங்க மீட்டிங் நான் அட்டன் பண்ணிருக்கேன் நான் சார். லாஸ்ட் திண்டுக்கல் நடக்கும்போது பாத்தீங்கன்னா வந்து அந்த ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் மினிமம் வந்து மூணு தலைமுறை வந்து இருக்கிறவங்களுக்கு உரிமை கொடுக்கணும். போறீங்க அதுதானே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
இருங்க, சொல்லுங்க இருங்க.
கொடுத்துட்டு இருக்க வந்து ஒரு இனிஷியலாக ஒரு வடக்கு ஒரு குழு வந்து அமைச்சிட்டு அது மூலமா வந்து வன உரிமை குழு இதுங்க ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணும். அவங்க ப்ரூஃபை கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டிக்கு வந்து வரும்.
இல்ல அதெல்லாம் அனுப்பியிருக்கேன் சார். கிளைம் அனுப்பி
வரட்டும் சார், வரட்டும். எங்க எங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டி தான் வரும்.
கொடுத்த மாதிரி வரட்டுமே, எல்லைக்கு உட்பட்ட மாதிரி வந்தா தானே சொல்ல முடியும்.
இதுவரை வரல. எல்லா வில்லேஜ்லயுமே வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க சார். உங்களுக்கு வந்து சார் நாங்களும் விவசாய சேர்ந்தவங்க தான், புரியுதா? உங்களுக்கு தேவையான முயற்சிகள் நான் கொடுக்குன்ற கடை நாங்கள் கஷ்டப்படுறோம். பட் அந்த ப்ராப்பரா வந்து ஆர்டர் வரும். ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா கொடுங்க சார்.
சரி, இப்ப அதை விடுங்க. இப்ப நாங்க இந்த மாடை எங்க கொண்டு
இப்ப நாங்க வந்து மாட்டுக்கு தீனி தான் போடுறோம், கரெக்டா அழிக்கல.
இல்ல இல்ல அப்படி
அப்படி கிடையாது. எப்படி சொல்ல முடியும்? நீ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாடு போகும்போது இல்ல சார், உங்களுக்கு தெரியும் சார், நீங்க எவ்வளவு டிராவலிங் எவ்வளவு
நாங்க உயிர் உயிருக்கு ஆதாரம் கொடுக்க போறோம்.
சரி,
சாயில் எரோஷன் இருக்கிறதே சார்.
தெரியாம இல்ல,
லாஸ்ட் மூணு மாசம் இங்க மழையே இல்ல சார். நீ உள்ள பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவு ஃபாரஸ்ட் ஃபயருக்கு வந்து லக்கிலி மோஸ்ட் வந்து அப்போ மழை பெய்யணும் ஃபாரஸ்ட் ஃபயர் தடுக்கப்படுது
அந்த மாடு மேய்ஞ்சா தாங்க அந்த தீ பரவுறதை தடுக்க முடியும் உங்களால.
சார். தீ பரவத்திற்கு அங்க இயற்கை உயிரினங்கள் நிறைய வாழுது. அந்த புல் பூச்சில வந்து வர்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம் அது ரிஜுவேட் ஆக டைம் ஆகாதான் செய்யாது.
காட்டு மாடுகள் இங்க நிறைய இருக்கு, இல்லாம இல்ல.
பார்க்குது கண்டிப்பா தெரியும் சார். நீங்க ஜஸ்ட் யோசிங்க. நீங்க நான் இங்க தடுக்க கூடாது கொடுக்க கூடாது எந்த முயற்சியும் கிடையாது சார்.
ஆமா
இதுக்கு இந்த ஏரியாவை நம்ம டெவலப் பண்ணுவோம் சார்.
இல்ல இல்ல இல்ல
வாட்டர் பிளான்டேஷன்ஸ்க்கு
எவ்வளவு பண்ணு
காட்டு மாடுகளும் உள்ள இருக்கு சார்.
வந்து
அதுகள் வந்து மேய்ச்சல் வேணும்ல அதுக்கு. இப்ப இது இந்த மாடு இல்ல சார், நம்ம மாடு
எங்க மாடுகள் என்ன சொல்றது? காட்டு மாடுகள்
சார் அதுக்கு அதை லிமிட் ஆகணும்
மலை மாடுகள் மேய்க்கும்
வாழ்ற வசிக்கிற பகுதிக்கும் நம்ம மாடுகள் அந்த ஓரத்துல மேய்ஞ்சிட்டு திரும்புறதுக்கும்.
சார். அதனுடைய சாப்பாடுக்கே இல்லாம
இல்ல இல்ல காட்டு மாடுகள் இங்க வரைக்கும் வருது சார்.
இல்ல இல்ல அது சாப்பாட்டுக்கே இடம் இல்லாம போது நம்ம வந்து உள்ள ஏற்ற முடியாது இல்லையா?
சார் நம்ம டொமஸ்டிக் வந்து large population of animals sir தெரியும் ரைட்.
அது சொல்றோம்.
ஒரு பர்டிகுலர் ஏரியால வந்து அதிகமான மாடு போகும்போது அது இன்டென்சிட்டி வந்து கேரி கெப்பாசிட்டி அதிகமாக போகும். போகும்போது வந்து நீங்க உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு விஷயம் ஒரு டிஜிட் ஒரு நூறு மாடு ஆயிரம் மாடு போறது வந்து நார்மலா ரீஜன் டைம் ஆகத்தான் செய்யும் சார்.
சரி, அங்க இருக்கிற காட்டு மாடு வந்து நீங்க கவலைப்படுறீங்க. சரி, இந்த மாட்டுக்கு என்ன செய்யும்?
கண்டிப்பா சார். சார் இந்த மாதிரி வந்து வெட்டினரி மூலமாகவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் மூலமாக லேண்ட் டெவலப் பண்ணிட்டு அந்த ஜியோ
ஆரம்பத்துல இருந்து மேய்ஞ்சது தானே. மேய்ச்சல்
நீங்க அந்த இது பாத்தீங்கன்னா இதுக்கு எப்படி ஆல்டர்னேட் ரூட் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு we have the proposal. அந்த கோர்ட் ஆர்டர் வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் சார்.
சார் அது வரைக்கும் டைம் இல்லை சார் மாடு.
இருக்கிற இந்த போறீங்க சார், அதுக்கு வாங்க ரெப்ரசென்ட் பண்ணி வாங்கன்னு சொல்றேன் நான் சார்.
அது வரைக்கும் இந்த மாட்டுகளுக்கு வாயிலா ஜீவன் என்ன சார் பண்ணும்?
அதுக்கு ரெப்ரசென்ட் பண்ணி வாங்க, நாங்க ரெடியா தான் இருக்கிறோம்
அதுக்கப்புறம் இருக்க
இல்லை சார், அதுக்கு அதுக்கு ரெப்ரசென்ட் பண்ணி தான் இது கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் சார் இந்த ப்ராசஸ் போகுது?
சார். என்னைக்காச்சும் நீ கலெக்டர் மீட் பண்ணிட்டு ஒரு காமன் வந்து கமிட்டி வந்து நீங்க சொல்லுங்க.
இல்லை சார், இந்த ப்ராசஸ் இல்லை சார், நீங்கள் சொல்றீங்க இந்த ப்ராசஸ் எவ்வளோ நேரம் சார் போகுது?
நீங்க
இந்த ப்ராசஸ் எவ்வளோ நேரம் போகுது?
நீங்க இப்ப நாங்க நாங்க இந்த நாங்க வரோம்னு சொல்றோம்ல, நீங்க அதைத்தான் நாங்க இந்த போராட்டத்தின் மூலமா உங்களுக்கு முன்வைக்கிறோம். நீங்க உடனடியா எங்களுக்கான ஒரு மேய்ச்சல் நிலம், இது மேய்ச்சல் பரம்போக்கு, மேய்ச்சல் கால் வாய்க்கால், இந்த மாதிரி இடங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் நீங்க
கண்டிப்பா சார். சார் அதுக்கு வந்து சூட்டபிளா வந்து ஐடென்டி பண்ணிட்டு அதை வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, ரெவன்யூ கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, எந்த லேண்ட் வந்து எந்த டைப் ஆஃப் வந்து கொடுக்க முடியும், அதுல எப்படி வந்து டிஃபரெண்ட் ஸ்கீம் மூலமா ஃபாடர் பிளான்டேஷன் வந்து பண்ண முடியும் சொல்லிட்டு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அதுக்கு டெவலப் பண்ணி பேசுவோம். ஒரு ப்ரொடக்டிவா நம்ம அதை பாக்குறது
சார் அது வரைக்கும் எவ்வளோ நாள் சார்?
அதுதான் என்னன்னு இவ்வளவு நாள் நீங்க அதை பத்தி கவலையே படலையே.
இயற்கை சார். இந்த வனத்தை காப்பாத்துறதுக்கு வந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம் உங்களுக்கு நல்லாவே தெரியுது சார். இருக்கிற அஞ்சாயிரத்து பேர்
நீங்க வனத்தை
ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து மொத்தமே வந்து டோட்டல் ஸ்ட்ரென்த் ஐயாயிரம்.
வச்சுட்டு கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஹெக்டேர் தான் நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம் சார். நம்ம நம்ம வந்து சார் நீங்க மெச்சூர்டா வந்து நம்ம ஃபீல் பண்ணிட்டு நீங்க வாங்க சார் பேசலாம்.
அப்புறம் அதுல போய் நம்ம என்ன பண்ண முடியும்?
நம்ம அதுக்காக வேண்டி இவ்வளவு மாடை ஏத்திட்டு வந்து போற வச்சுக்கலாம். அட் டைம் உங்களுக்கு வந்து இது எல்லா இடத்துலயும் வந்து கஷ்டப்படுது சார். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு டைகர் ரிசர்வ் சார் தெரியும், ஒரு ஈக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஏரியா தான் டைகர் இருக்கும். அதை நம்பி எவ்வளவு இல்லைங்க. உங்களுக்கு வந்து நீங்க மாடு மேய்க்கிறது நல்லதுதான் சார்.
டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க சார்.
மாடு இருந்தாதான் நம்ம இண்டிபெண்டா ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில வந்து நல்லா வரும், அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து உயரும். அதுல இருந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் அதுக்கு வந்து எப்படி வந்து எந்த லேண்ட்ல வந்து மேய்க்கலான் இருக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு ரைட்டா
நீங்க புலிகள் காப்பகத்துல தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க காலங்காலமா. நீங்க தான் இப்ப திடீர்னு சொல்றீங்க.
சார்? நீங்க நான் நீங்கள் நானும் சேர்ந்ததான் வந்து காடு வனன்றது.
உத்தரகாண்ட்ல வன்
நான் மட்டும் தனியா வந்து இருக்க போற ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்தாலும் சரி சார்.
இல்ல, இப்ப நீங்க அதிகாரத்துல இருக்கீங்கல்ல, நீங்க அதிகாரத்தின் பக்கம் நின்று பேசுறதுனால இப்ப நீங்க என்ன சொல்றோம்.
சார் நான்
இப்ப நீங்க எப்ப திடீர்னு புலிகள் மேல அக்கறை வந்து புலிகள் காப்ப பகுதி ரிசர்வ் ஃபாரஸ்ட்ங்கிறீங்க.
அப்படியே சார், நம்ம தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட அஞ்சு டைகர் ரிசர்வ் இல்ல சார்.
நான் என்னமோ நேத்து நேத்து முந்தா நாளா மாடு மேயுது.
நூறு எவ்வளோ வருஷம் மேய்ஞ்சிட்டு
தமிழ்நாட்டுல வந்து அஞ்சு டைகர் ரிசர்வ். ஃபர்ஸ்ட் கேஎம்டிஆர் பார்த்தீங்கன்னா oldest in India sir. Sir தெரியும் ஃபுல்லா ரைட்டா. அதுக்கடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ் வரும்போது வந்து அடுத்தடுத்து இப்ப அஞ்சு டைகர் ரிசர்வ் மாத்தி கொண்டு வரணும். மாத்தி கொண்டு வந்து காரணம் வந்து நம்ம இயற்கை காப்பாற்றணும். சார் பேசிருக்கீங்க, நிறைய பேருக்கு சுத்தமான காற்று வேணும், தண்ணி வேணுன்றது இங்கதான் சார் உருவாகுது. சார் சொல்லுங்க, ஒரு சில விஷயங்களை நம்மளால மறக்க முடியாது.
ஆக்சிஜன் தண்ணி இங்க தானே இருக்கு.
பட் நம்ம விஷயம் வந்து எப்படி அணுகுறோன்றது முக்கியம்.
இல்லை சார், பல நூறு வருஷமா மேய்ஞ்ச மாடுகள் இருக்கு.
நம்ம வந்து
ஆயிரத்தி சிலப்பதிகாரத்துல கண்ணகி
இப்ப எப்படி சார் திடீர்னு இந்த பிரச்சனை? பல நூறு வருஷமா
தேனிக்கு தண்ணி இங்க இருந்து கேளுங்க.
போகும்போது கூட மாடு மேய்ஞ்சது.
மேய்ஞ்சிட்டு இருக்கு.
ஒண்ணுமே நான் சொல்ல
பல நூறு வருஷமா இதே காட்டுல விலங்குகள் இருந்துச்சே சார்.
முத பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, பாஸ் இப்ப கொடுக்க மாட்டேன்றாங்க.
இப்ப
ரைட்டு, அதுக்கு அதுக்குன்னு ஏரியா
அதுக்காக
இல்ல இல்ல
டைவர்ட் பண்ணணும் சார்.
எங்க
பல நூறு
ஒரு சின்ன இல்லைங்க,
ஆதாரங்களுக்கு ஆதாரம் வேணும்.
வருஷமா இதே காட்டுல மிருகங்கள் இருந்துச்சு.
ஒரு நிமிஷம். நீ சொல்ற பாஸ் வந்து ஒரு காலத்துல இல்லைங்க, ஒரு காலத்துல வனத்துறையில வந்து பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க.
அப்ப நம்ம மேய்ச்சிட்டு தான் இருந்தோம்.
பத்து மாடுக்கு, இருபது மாடுக்கு, ஐம்பது மாடுக்கு, நூறு மாடுக்கு நானே கொடுத்துருக்கேன் ரைட்டா. பட் அந்த ஏரியா வந்து பார்த்தா அது டைவர்ட் பண்ண ஏரியா அது
அந்த இல்ல ஒரு ஒரே நிமிடம் அந்த பாஸ் கொடுக்குற முறையெல்லாம்
இல்ல சார், அது மாதிரி இப்பதான் சார் சொல்றீங்க. இதுக்கு
சார்.
தப்பு.
அது முதல்ல இருந்தே இருக்கு.
முன்னாடி இல்லைங்களே சார். இந்த சட்டத்துக்கு முன்னாடி இல்ல, சட்டத்துக்கு இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் இது பேசுறீங்க.
பலாயிரம் மாடு இருந்துச்சு, இப்ப எல்லாமே குறைஞ்சுதான் இருக்கு.
அதுக்கு இப்ப நீங்க சார்
எந்த சட்டம் சார்?
அதுக்கு முத கொடுத்தது காரணம் என்ன?
மேல மேய்க்க கூடாது தடை சொல்றீங்க.
இப்ப தடுக்கிறது காரணம் என்ன?
சார் இந்த மேய்க்க கூட இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு தமிழ்நாடு வனச்சட்டம் இருக்கு
அதுக்கு முன்னாடி நூறு இருநூறு வருஷமா மேய்ச்சிட்டு ஆயிரத்தி
மாடு முத விட இப்ப
கரெக்டா?
எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல ஆரம்பிச்சு
கம்மியா தான் இருக்கு.
அப்ப வந்து விழிப்புணர்வு இவ்வளவு பாப்புலேஷன் கிடையாது.
அப்ப கொடுத்தீங்க, இப்ப கொடுக்கலன்னா அது காரணம்
எட்நூத்தி ஐம்பத்தி
இப்ப விட அதிக
என்ன சார்?
ஆறுல
எண்ணிக்கையில மாடு இருக்கு இல்ல சார், மாடு எண்ணிக்கை அதிகம் சார்.
இங்க பாருங்க, நீங்க அப்ப வந்து இவ்வளவு பாப்புலேஷன் கிடையாது, இவ்வளவு மாடுகள் கிடையாது, இவ்வளவு விழிப்புணர்வு. விழிப்புணர்வு எப்ப வர சார்? ஒரு சைடு வந்து பாப்புலேஷன் பிரஷர் வந்து அதிகமாயிட்டு இருக்கு, இன்னொரு சைடு வந்து ஃபாரஸ்ட் ஏரியா டிகிரேட் குறைஞ்சிட்டு வருது.
நீங்க சர்வே இருக்கு, லைஃப் ஸ்டாக் சென்சஸ்
சார் எப்படி நம்ம மீட் அவுட் பண்றது? ஏதாவது சொல்யூஷன் நம்ம தான் எடுக்கணும். நம்ம அஞ்சு ஆறு ஜீவனுள்ள மனிதர்கள் தான் வந்து நம்ம இயற்கையும் காப்பாற்றணும், உங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணணும், இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.
நீங்க தான் கிரேசிங் பாலிசி கவர்மெண்ட் தான் கொண்டு வரணும்.
எதுக்கு சார் எல்லா பேரும் தேனி டிஸ்ட்ரிக்ட் வராங்க? நம்ம இங்க இயற்கை வளம் இருக்கு, அவ்வளவு சோர்ஸ் இருக்கு தான் வருது.
சரி சார், ஒரே சார், இதுல ஒரே ஒரு பாயிண்ட் இல்ல சார், ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் தான் சார்.
அதை காப்பாத்த உனக்கு எங்களுக்கு பொறுமை இருக்கு எங்களுக்கு.
இந்த மாடு வந்து டொமஸ்டிகேட் அனிமலா நமக்கு வச்சுக்க முடியாது சார், உங்களுக்கே தெரியும். இந்த மாடு வந்து நார்மல் மாடு மாதிரி நான் பிஹேவ் பண்ணாது. இந்த மத்த மாடுங்க பாயதான், இந்த மாடு கடிக்கும், ஆளுங்களே பார்க்காது.
பேரே மலை மாடு தான்.
இது மேடே காட்டுல மேயிற மாடு, மலை மாடு.
தேனி மலை மாடு, பருவூர் மலை மாடுன்னு மாட்டுக்கு பேரே
இதை நம்ம எப்படி வீட்டுல வச்சு பார்ப்போம் சார்?
சார்
மலை மாடு.
நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
சார் நான் என்ன சொல்றேன் சார் வந்து இது மலைகள் தான், மலைக்கு டிபெண்ட் பண்ணி வாழ்ற மாதிரி தான் மலைகள் மாடு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரைட்டா? கரெக்ட்.
ஆ
பட் அந்த ப்ரொசீஜர் சார். நீங்க என்ன சொல்றீங்கன்னா சார், நான் வந்து ஏரியா வந்து நீங்க மேய்க்க கூடாது, மாடை வந்து பட்டினியா போடணும், கொல்லக்கூடாது, இவங்களுக்கு கஷ்டப்படுறது இல்ல. அதுக்குன்னு ஏரியா டெவலப் பண்ணுவோம். அஸ் காம்போசிஷனா வந்து ஒரு டிசிஷன் எடுப்போம் சார். அந்த பாலிசி எடுப்போம்.
சார், அதுக்கு டைம் எடுத்துட்டு போங்க சார்.
எங்களுக்கு ஒரு சார் போறீங்க இல்ல சார், நீங்க இப்ப வாங்க சார்.
மாடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் மாடு சார்.
சார் இப்போ ஒரு ஆறு மாசம் நீங்க பண்ணணும் சார்.
ரெண்டாயிரம் மூவாயிரம் மாடோட நிலைமை யோசிச்சு பாருங்க
நம்ம டோட்டலா வந்து எங்க புரிஞ்சுங்க, டோட்டலா தேனி டிஸ்ட்ரிக்ட்ல சார் ஒரு நிமிஷம், தேனி டிஸ்ட்ரிக்ட்ல டோட்டலா வந்து எவ்வளவு ஏரியா இருக்கு, எவ்வளவு வந்து மாடோட பாப்புலேஷன் இருக்கு, எவ்வளவு வந்து கிரேசிங் கெப்பாசிட்டி தேவைப்படும், எவ்வளவு டன்னேஜ் நம்ம அரேஞ்ச் பண்ணும்.
நீங்க டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் மாடு என்ன சார் பண்ணு சாப்பிடாம?
ஒரு சயின்டிபிக்கா பண்ணுவோமே. சயின்டிபிக்கா பண்ணும்போது நான் இப்படி மாடு ஏத்து வேண்டாம், அது என்ன சொல்லுங்க நீங்க சொல்லுங்க நீங்க
சார். இன்னைக்கு அந்த ப்ரப்போசலே பேசுறீங்க சார்.
பண்ணுங்கன்னா இவ்வளவு போராடுறான்
இன்னைக்கு தான் இந்த ப்ரப்போசலே சார்.
சார் ரெடி
பண்ணிருக்கணும்.
இல்ல, இன்னைக்கு வந்தோடனே இந்த ப்ரப்போசல்.
சார், அது நீங்க வாங்கன்ற சார். நீங்க ஒரு ப்ராப்பர் தரிக்கா வந்தீங்கன்னா வந்து நீங்க ப்ராப்பர் ஆர்டரா வந்தீங்கன்னா நாங்க செஞ்சு கொடுத்துறோம் உங்களுக்கு.
ஒதுங்க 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 ஒதுங்க. மாடு கிளம்புது.
நாங்க ரைட்டா?
ஒதுங்க, மாடு போய் வரல சார், வர சார், மாடு வரல சார், மாடு வரல சார்.
பொறுங்க பொறுங்க, உங்களை தாங்க பேசிட்டு இருக்கேன் நாம இங்க.
அதான் சார் மாடு வரல,
அதனால வந்து இந்த ஸ்டேஜ் சார் நம்ம வந்து
மாடு வரல, மாடு வரல, மாடு வரல, ஒதுங்க சார்.
நீங்க தான் சொல்லணும் ரைட்டா? நீங்க சொல்லுங்க, நாங்க அது ப்ராப்பர் டிசிஷன் எடுப்போம். ஒரு பர்டிகுலர் டைம் ஃப்ரேம் பண்ணுங்க, எல்லா டிபார்ட்மெண்ட் பேசுவோம், பேசிட்டு அதை முடிவு பண்ணலாம்.
சரி,
யாரும் போக வேணாம் சார்.
இப்ப மாடு மாடு ஆடு ரெண்டு இருக்கு. ஆடு
இது யாரு தான்?
சரி சரி, அங்க என்ன என்ன?